இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம். கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். கர்த்தர் யாக்கோபை மீட்டு, யாக்கோபு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே கர்த்தர் எப்படி யாக்கோபை மீட்டார் என்று வேதம் நமக்கு பல விதங்களில் போதிக்கிறது. அதில் ஒன்று, அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு. யாக்கோபை விட பலத்தவன் ஏசா, யாக்கோபை விட பலத்தவன் லாபான், யாக்கோபை விட பலத்தவர்கள் இந்த உலகத்தில் அநேகர் இருந்தார்கள். அந்த பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்கலாக்கி கர்த்தர் விடுவித்தார். ஏசாவின் கையிலிருந்து விடுவித்தார், லாபானின் கையிலிருந்து விடுவித்தார், இன்னும் அவனை விட பலத்த கிரியைகளிலிருந்து விடுவித்தார். அதே போல நம்மையும் கர்த்தர் மீட்டு நம்மை விட பலத்த சத்துருவின் கையிலிருந்து நம்மையும் விடுவிக்க அவர் போதுமானவர். அப்படியே கர்த்தர் விடுவிப்பார். விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.